நம்முடைய கல்லுப்பட்டி ஒன்றியத்திலே திருமங்கலம் தொகுதியிலே சத்திரப்பட்டி காவல் நிலையத்திலே அங்கே காவலில் இருந்த இரவு காவல் பணியில இருந்த காவலரை தாக்கியதோடு மட்டுமல்லாமல் காவல் நிலையத்தவே சூறையாடிவிட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்திலே முதலமைச்சர் கையிலே இருக்கிற காவல்துறையுடைய மானிய கோரிக்கையிலே ஆதாரத்தோடு எடுத்து வைத்து 2.5 மணி நேரம் அவர் வாதங்களை முன்வைத்த போது அதற்கு செவிசாய்க்கவில்லை மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். சட்டமன்றத்திலே பாலியல் வன்கொடுமை, போதைப்பொருள் நடமாட்டம் என்று தொடர்ந்து இந்த நாட்டிலே நடைபெறுகிற சம்பவங்கள் எல்லாம் பிரதான எதிர்க்கட்சியாக எதிர்க்கட்சி தலைவர் சுட்டிக்காட்டி இதற்கு தக்க தீர்வு காணுங்கள் என்று சொன்னால் போகாத ஊருக்கு வழி சொல்வதைப் போல தொகுதி வரையறையிலே நம்முடைய நாடாளுமன்ற தொகுதி குறைய போகிறது, ஆகவே உரிமை நிலைநாட்டப் போகிறேன் என்று எப்பவோ வரப்போகிற அல்லது வராமலே இருக்க போகிற அல்லது இல்லாத பிரச்சனையை இருப்பதாக காட்டிக் கொள்கிற முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே தலைவிரித்து ஆடுகிற பேயாட்டம் ஆடுகிற சட்டம் ஒழுங்குக்கு சக்தி சிரிக்கிறது, அதற்கு தீர்வு காணுங்கள் என்று சொன்னால் அதை அவர் காது கொடுத்து கேட்பதற்கு தயாராக இல்லை. நேற்று இரவு அந்த சத்திரப்பட்டி கல்லுப்பட்டியிலே திருமங்கலம் தொகுதியிலே இந்த ஊர் பொதுமக்கள் எஸ்பி நத்தத்திற்கு பாதுகாப்பு யார்? காவலர்கள், காவல்துறையில இருக்கக்கூடிய காவலர்கள் நம்மை பாதுகாப்பதாக நாம் நிம்மதியாக தூங்கினார். நம்மை பாதுகாக்கிற காவலருக்கே உருட்டுக்கட்டையிலே அங்கே கொலை பாதகர்கள், ரவுடிகள், குண்டர்கள் தாக்குகிறார். உருட்டுக்கட்டையிலே காவலரை தாக்கி அவர் உயிருக்கு பயந்து அங்கே உள் அறையிலே போய் ஓடி ஒளிந்துதான் அவர் உயிரை காப்பாற்ற முடிந்தது. அதோடு அவர்கள் விட்டுவிடவில்லை. முகமூடி அணிந்து கொண்டு அந்த காவல் நிலையத்தையே துவம்சம் செய்கிறார், சூறையாடுகிறார். போது நாங்கள் வருகிற போது வீர நல்லம்மாள் கோயிலுக்கு எங்களை அழைச்சு சென்று போனார்கள். கோயில் தான் நமக்கு அடைக்கலம் என்று நாம் அங்கே சென்று பிரார்த்தனை செய்கிறோம். ஆனால் இன்றைக்கு காவல் நிலையத்தில் ஆபத்து என்று தஞ்சம் போக வேண்டிய காவலர்கள் நம்மளை காப்பார்கள் என்ற நம்பிக்கையில் இருந்தால் அந்த காவல் நிலையத்தை சூறையாடுகிறார் என்று சொன்னால் காவல்துறை மீது குண்டர்களுக்கும் ரவுடிகளுக்கும் பயம் எங்கே போனது? எங்கே மறைந்து போனது? ஏனென்றால் குற்றவாளிகளை செய்கிற குற்றங்களுக்கு சட்டசபையிலே முதலமைச்சர் நியாயம் கற்பிக்கிறார், அதை நியாயப்படுத்த முயற்சிக்கிறார். அதன் தொடர்ச்சி தான் அந்த விபரீதம் தான் அனுபவ குறைவில முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மேற்கொண்டிருக்கிற அந்த அனுபவ குறைவினால் சட்டசபையிலே குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இந்த அரசின் மீது குற்றம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக குற்றவாளிகளை ஆதரித்து பேசுகிற அந்த காரணத்தினாலே இன்றைக்கு காவல் நிலையம் தாக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அடிப்படையிலே 10 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்து நிர்வாகத்திறனை முழுமையாக அங்கே நாங்கள் நேரடியாக சென்று அந்த சத்திரப்பட்டி மக்கள் பதபதைப்போடு இருக்கிறார்கள், காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. அண்ணா உதயகுமார் அண்ணா உடனடியாக நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் எடப்பாடி அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள். நாங்கள் எங்கள் உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு உயிர் பயத்திலே இங்கே இருக்கிறோம், எங்களுக்கு நிராயுதபாணியாக இருக்கிறோம், எங்களுக்கு ஆதரவு தர நீட்ட யாரும் இல்லையா இந்த அரசிலே என்று கேட்கிற போது உடனடியாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் காவல்துறையை 4.5 ஆண்டு காலம் கையிலே வைத்திருந்து இங்கிலாந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையாக நாம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வழிநடத்தி காட்டினார். அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் உதயகுமார் உடனடியாக அந்த கிராம மக்களுக்கு என்னுடைய சார்பிலே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நீங்கள் ஆறுதல் கூறி, பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த காவலருக்கு ஆறுதல் கூறி, சூறையாடப்பட்டிருக்கிற துவம்சம் செய்யப்பட்டிருக்கிற அந்த காவல் நிலையத்தை நீங்கள் நேரடியாக சென்று பார்வையிட்டு உடனடியாக என்ன நிலவரம் என்று எனக்கு சொல்லுங்கள் என்று நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் எடப்பாடி ஆணையிட்டதன் அடிப்படையில் அங்கே நேரில் சென்று பார்ப்பதற்காக தொகுதிக்குள்ளே அதற்கு ஒட்டுமொத்த போலீஸ் படை, குற்றவாளி காவல் நிலையத்தை சூறையாடியவர்களுக்கு பிடிக்க யோகியதை இல்லை. அதை பார்வையிட சென்ற எங்களை மடக்கி பிடித்து கைது செய்து கல்யாண மண்டபத்தில் வைத்திருந்து இப்போதுதான் 6 மணிக்கு எங்கள் மூத்த வழக்கறிஞர் வருகிறார் என்று தெரிந்தவுடன் சட்ட நுணுக்கங்களை முன்வைத்து அவர் வாதாடுகிற போது அந்த சட்ட நுணுக்கங்களிலே சட்ட விதிகளிலே அவர்கள் பதில் சொல்ல முடியாது என்கிற அடிப்படையிலே 6 மணிக்கு எங்களை நீங்கள் போகலாம் என்று சொல்கிறார். போகலாம் என்று சொல்லி நாங்கள் இப்போது போகிறோம். ஆனால் காவல்துறையுடைய மானம் போச்சு, மானம் போய்விட்டது தமிழ்நாட்டுடைய காவல்துறை. இன்னைக்கு தடியடித்தவர்களெல்லாம் தண்டல்காரன். காவல்துறை காக்கி சட்டை காவல்துறை, இங்கிலாந்து ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரான காவல்துறை, சிங்கமாக அம்மாவினுடைய கையில் இருந்த காவல்துறை, எடப்பாடி அவருடைய கையில் இருந்த சிங்கமான காவல்துறை இன்றைக்கு அசிங்கமாக தலைகுனிந்து நிற்கிறது.
வந்திருந்த காவல்துறை அதிகாரிலாம் நமக்கு பழக்கமானவங்க, சில பேர் சொந்தக்காரங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க என்னங்க செய்வது, தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் எங்களை அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சொன்னதற்கு பிறகும் அவர்கள் கேட்கவில்லை. எங்கள் மீது வழக்கு போட்டிருக்கிறார்கள். 300 பேர்களை கைது செய்தார்கள். அந்த கணக்கு கூட வெளியே வந்துவிடக் கூடாது என்று 105 பேர் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்கிறார். ஏன்னா 300 பேர் கணக்கு காட்டினால் செல்வாக்கு அதிகமாக தெரிந்துவிடும் என்கிற காரணத்தினாலே 105 பேர் மீது இங்கே போட்டிருக்கிறார்கள். அதை வெற்றிகரமாக இந்த தமிழர்கள் இந்த எல்லாம் ஒரே தீர்வு, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வு, சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு இருக்கிற ஒரே தீர்வு மீண்டும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் இரட்டை இலையிலே ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு தமிழ்.